பள்ளிவாசல் மற்றும் எல்லா பொதுக்காரியங்களும் அவர்கள் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு மிகப்பெரிய சேவையாற்றி வருகிறார்கள். நம்முடைய அன்னை ஹாஜரா பெண்கள் கல்லூரியினுடைய தலைவர் இன்ஜினியர் ஹாஜி சையத் அகமது சாஹிப் அவர்கள் இன்றைக்கு மாவட்டத்திலே மட்டுமல்ல மாநிலத்திலே உள்ள எல்லா பகுதிகளிலும் கட்டப்படுகிற பள்ளிவாசல்கள் எல்லாவற்றிலும் அவருடைய பெயர் இருக்கின்ற அளவிலே அவர்களுடைய பணி சிறப்பான பணி செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பணி பள்ளிவாசல் பணியாக மட்டுமல்லாமல் அவர்கள் பெண்கள் முன்னேற்றத்திலே மிகுந்த அக்கறை கொண்டு மேலப்பாளையத்தில் அன்னை ஹாஜரா பெண்கள் கல்லூரியை நிறுவினார்கள். அதைத் தொடர்ந்து அல்மதினா என்ற மாணவ மாணவிகள் கலந்து படிக்கக்கூடிய சிபிஎஸ் பள்ளிக்கூடத்தை துவக்கி மிக சிறப்பாக சமுதாய சேவையாற்றி வருகிறார்கள். சிந்தாமதாச பள்ளிவாசல் சேர்த்து வருகிறார்கள். இங்கே இப்போது கட்டப்பட்டிருக்கக்கூடிய முகமது பேர் தர்கா மற்றும் இருக்கிறேன். மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய பள்ளியினுடைய இமாம் அவர்கள், நம்முடைய எம்என் அப்துல் ஆசிரியர் மக்கள், மாணவர்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள்.
ஆலயத்தின் சேகர குரு அருட்திரு எம்ஏ கிட்சன் ஞானதாஸ் ஐயா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்.
ஆக மொத்தம் இன்று வரை அந்த எலும்புகள் பாதுகாக்கப்படும். எத்தனை ஆண்டுகள் யோசிச்சு பாருங்க. சுமார் 4000 ஆண்டுகள், 4000 ஆண்டுகள், 4500 ஆண்டுகள். சமுதாயத்துக்கு எத்தனை மகத்தான காரியங்களை செய்திருக்க முடியும் பாருங்க. உண்மையிலே யோசேப்பு எகிப்தில் இருக்கிறான். அந்த பஞ்சத்திலே எல்லா மக்களுக்கும் உணவு கொடுக்கிறான். அவனுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த சொப்பனங்களை விளக்கி கூறுகின்ற அப்படித்தானையா? ஆமா, எனக்கு உங்க குரான்ல எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. சொப்பனங்களை விளக்கி கூறுகின்ற அந்த இறைவன் கொடுத்த அந்த காரணம் நிமித்தமாக பஞ்சகால.